வணக்கம், என் பேர் சுமதி. நான் வேட்டைக்காரன் இருப்பில் இருக்கிறேன். நாங்கள் வந்து கைத்தொழிலாக வந்து வத்தல், வடகம், வெங்காய வடகம், கத்திரி வத்தல், ஜவ்வரிசி வத்தல் அதெல்லாம் போட்டு இங்கே கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து 2 வருஷமாக செய்கிறேன். மாவு அரைச்சி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் யாரும் கேட்டாக்கா மாவு அரைச்சி கொடுப்பேன். அது வந்து வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கடைங்களுக்கும் ஆர்டர் வந்து கேட்குற கடைங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுப்பேன். இது வந்து கடைங்களுக்கு ஆர்டர் போடுறதில்ல, நம்ம வீட்டில் வந்து விரும்பி கேட்குறவங்களுக்கு செஞ்சு தரேன். ஏதோ வீட்டில் சும்மா உட்காந்து இல்லாமல் ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்யணுன்ட்டு செய்கிறேன். அரிசி வத்தல் செய்கிறேன், ஜவ்வரிசி வத்தல் செய்கிறேன், அப்புறம் ரவா அதில் செய்கிறேன். அப்புறம் குழம்புக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு வெங்காய வடகம்னு சொல்லி அது செய்கிறேன். எல்லாம் சின்ன லெவலில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்கிறேன். கேட்குறப்ப அப்பப்போ செஞ்சு கொடுப்பேன்.
இது வந்து தயார் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அந்த மாதிரி?
வெங்காய வடகம் செய்கிறதுக்கு வந்து ஒரு 20 நாள் மெனக்கட வேண்டியதாக இருக்குது. இந்த வத்தல்னால் 2-3 நாள்லேயே ரெடி ஆகிடும். அரிசி வத்தல், ஜவ்வரிசி வத்தலுக்கு 2 நாள் ஆகும். மிளகா வத்தலுக்கு ஒரு வாரம் ஆகும். கத்திரி வத்தல் ஒரு வாரம்.
மாதிரி விலையில
விலைக்கு வாங்கி தான் செய்கிறேன். விலைக்கு வாங்கி கம்மியாக கிடைக்கிறப்ப விலைக்கு வாங்கி நல்ல தரமான பொருளாக வாங்கி செய்கிறேன். ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் அடுத்த லெவலுக்கு போகலாம், செய்யலாம். ஒயர் கூட போடுவேன், தையல் தைப்பேன், அப்புறம் சமையல் செஞ்சு கொஞ்சம் நல்லா செய்வேன். கேட்குறவங்களுக்கு எது விரும்பி கேட்குறாங்களோ செஞ்சு கொடுப்பேன். நம்மளால் முடிஞ்சதை நம்ம வீட்டில் வந்து சும்மா இருக்கக்கூடாது. ஏதோ அவங்கவுங்களுக்கு ஒரு கைத்தொழில் தெரியும், அது அந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்ட வரைக்கும் அவங்க வந்து உபயோகமாக பயன்படுத்திக்கணும்.